2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவுக்கு ஆதரவாக பல்சமயம் நல்லுறவு இயக்கம் உறுதுணையாக இருக்கும் என்று இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி தெரிவித்துள்ளார். கோவை உக்கடம் பேருந்து நிலையத்தில் கிரீன் கார்டன் நண்பர்கள் சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவிற்கு தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினரும் மற்றும் பல்சமயம் நல்லுறவு இயக்கத்தின் தலைவருமான முகமது ரபி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தண்ணீர், பழச்சாறு மற்றும் மோர் உள்ளிட்டவை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கை கொண்டுள்ளது என்றும் எதிர்க்கட்சியின் வலியுறுத்தல் பேரில் ஜாதிவாரி கணக்கை அறிவித்துள்ளதாகவும் இதற்கு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தார். இந்திய நாட்டில் 140 கோடி மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். காஷ்மீரில் நடந்த தாக்குதல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர்கள் மீது மத்திய அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக முதல்வர் பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்ததாகவும் காலனி என்ற பெயரை நீக்கி ஜாதி மதம் இல்லாமல் இந்தியாவில் முதன்மையான முதல்வராக திகழ்ந்து வருவதாக கூறினார். 2019ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தில் வலுவான கூட்டணி உள்ளது என்றும் எதிர்க்கட்சி கூட்டணி சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு கூட்டணி அமைத்துள்ளதாகவும் முதல்வர் கூறியது போல் 2026ஆம் ஆண்டு 200 சீட்டுகளையும் வெல்வார் என்றும் அதற்கு பல்சமயம் நல்லுறவு இயக்கம் உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு சார்பாக கோவை உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி முன்பு நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரபி அவர்கள் திறந்து வைத்த போது உடன் நிர்வாகிகள் ஹக்கீம், இப்ராஹிம், அசாருதீன், மைதீன், முபாரக், காஜா மொய்தீன், ஃபாசுருதீன், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபு தாகிர், ராதாகிருஷ்ணன், முகமது அலி, காமராஜ், கோவை தல்சா சண்முகம், நாசர் என பலர் இருந்தனர்.
இன்று உக்கடம் பகுதியிலே கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு தொடர்ந்து இந்த பகுதியிலே சமூக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லிணக்க பணிகளையும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இன்று உக்கடம் பேருந்து நிலையத்திலே தண்ணீர் நீர்மோர் பந்தலை திறந்து மக்களுக்கு இந்த கோடை விடுமுறை கோடை முடிகிற வரைக்கும் அவங்க நீர்மோர் பந்தலை திறந்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு திறப்பு விழாவுக்காக வந்திருந்தேன். மிக சிறப்பான முறையில் கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மத நல்லிணக்கம்தான் நாட்டுக்கு தேவை. அதற்கு எடுத்துக்காட்டாக எல்லோரும் அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு முற்போக்கான சிந்தனையில் இந்த கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு செயல்படுகிறது.
தொடர்ந்து நேற்று ஒன்றிய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வந்திருந்தால் எதிர்க்கட்சிகள் எல்லாம் வலியுறுத்தி கொண்டே இருந்தனர். அந்த அழுத்தத்தினால்தான் இன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவேன் என்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. இதற்கு முழு காரணம் மாண்புமிகு முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நாட்டில் சகோதரத்துவம், அமைதி நிலவ வேண்டும். அதற்காகத்தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அண்ணல் காந்தி அவர்கள் சட்டம் எந்த ஆபத்து என்றாலும் அதற்கு முதல் 140 கோடி மக்களும் ஒற்றுமையுடன் எதிர்கொள்ள வேண்டும். இந்த காஷ்மீரில் நடந்த தாக்குதல் வன்மையாக கண்டிருந்தக்குரியது. இது மிருகத்தனமான செயல், மனிதாபிமானமற்ற செயல். இந்த மனித மிருகங்களை உடனே அடக்க வேண்டும் ஒன்றிய அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 1.5 மாத காலமாக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்தது. அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே பல்வேறு மக்கள் பணிகளை, மக்களுக்கு திட்டங்களை சிறப்பான முறையில் அறிவித்திருக்கிறார். அதே மாதிரி காலனி என்ற ஒரு அந்த சொல்லை எடுத்திருக்கின்றார். மக்களுக்கான முதல்வர், இந்தியாவிலே முதன்மையான முதல்வராக, ஜாதி மதங்களை கடந்து மனிதநேயமுள்ள முதல்வராக, ஒரு அனைவருக்கும் அனைத்தும் மக்களுக்கும் அனைத்தும் சேர வேண்டும் என்று இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருக்கும் ஒரு வலுவான கூட்டணி 2019இலிருந்தே தமிழகத்திலே மிக சிறப்பான கூட்டணியை வழிநடத்தி கொண்டிருப்பவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எதிர்க்கட்சிகள் கூட்டணி என்பது சந்தர்ப்பவாத கூட்டணி. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 200க்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். மாண்புமிகு முதல்வர் சொல்வது கரெக்ட், சரியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் எதிர்க்கட்சிகளை கூட்டணிகளை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தெல்ல தெளிவாக அறிந்திருப்பவர், புரிந்திருப்பவர், அனைத்தும் அறிந்தவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் 234 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெல்லும். அந்த சாதனையை 2024இலே இந்தியாவையே திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றியை மாண்புமிகு முதலமைச்சர் பெறுவார் என்று நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறோம். அதற்கு உறுதுணையாக பல்சமய நல்லுறவு இயக்கமும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.